covai மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை மையம் தடாகம் சாலையில் உள்ள ஜிஎஸ்டி கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு பத்து தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அரசியல் கட்சிகளின் முகவர்களும் அங்கு தங்கியிருந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் வாக்கு எண்ணிக்கை மையத்தில் தங்கிருக்கும் முகவர்களுக்கு போதிய அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என கூறி பாஜக மாவட்ட தலைவரும் தலைமை ஏஜென்ட்டுமான நந்தகுமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்பொழுது முகவர்களுக்கு கழிவறை, தங்குமிடம், உணவு வசதி கூட இங்கு கிடையாது என்றும், வாக்குப்பதிவு இயந்திரங்களின் பாதுகாப்பிற்காக இருக்கும் முகவர்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வேண்டியது அரசின் கடமை எனவும், ஆனால் அதை அரசு செய்து கொடுக்கவில்லை என தெரிவித்தார். கொரோனா காலத்திலும் அனைத்து கட்சிகளின் முகவர்களும் குறுகிய இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதால் நோய் தொற்று ஏற்பட வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது எனவும் பாஜக மாவட்ட தலைவர் நந்தகுமார் தெரிவித்தார். இது தொடர்பாக அதிகாரிகளை நேரில் சந்தித்து முறையிட்டு இருப்பதாகவும், அதிகாரிகள் நாளை முதல் உரிய அடிப்படை வசதிகள் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் உறுதியளித்து இருப்பதாகவும், அப்படி செய்து கொடுக்கவில்லையெனில் போராட்டம் நடத்துவோம் என பாஜக மாவட்ட தலைவர் நந்தகுமார் தெரிவித்தார்.
தெற்கு தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்களுடைய சீஃப் ஏஜென்ட்டு. இங்கே நம்ம வந்து நின்றுருக்கிற இடம் கோவை மாவட்டத்தில் வந்து ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் கவுண்டிங் செய்ய கவுண்டிங் பண்ணக்கூடிய இடம். இந்த காலேஜுக்குள்ளே தான், ஜிசிடி காலேஜுக்குள்ளே தான் நம்மளுடைய ஒட்டுமொத்தமாக கவுண்டிங் மிஷின் எல்லாம் வச்சுருக்காங்க. ஓட்டு ஓட்டிங் மிஷின் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த ஓட்டிங் மிஷினை வந்து ஒவ்வொரு கட்சியினுடைய மூன்று நபர்கள் ரொட்டீனாக வந்து அவங்க பாதுகாக்கிறதுக்காக, அதாவது மானிட்டர் வச்சுருப்பாங்க. மானிட்டர் மூலியமாக அந்த இடத்துல ஏதாவது தவறுகள் நடக்குதா அப்படிங்கிறத பற்றி வா வாட்ச் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு கட்சியிலேருந்தும் மூணு பேர்த்துக்கு அலோவ் பண்ணுவாங்க. அப்படி எல்லாரும் வாங்கியிருக்கிறாங்க. மூணு பேர்த்துக்கு அனுமதி வாங்கி போயிருக்கிறாங்க. கடந்த கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆகி போச்சு. அந்த நபர்களுக்கு அடிப்படையான வசதி, டாய்லெட் வசதி கிடையாது. தங்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிம் ஒரு அந்த செட்டை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக அது ரொம்ப அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்குது. அதே மாதிரி தேவையான உணவு உணவு வசதி கிடையாது. அவங்க ஒரு டீ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி போட்டு வெளியே வந்து சாப்பிட்டு உள்ளே போனோம்னா, நீங்கள் உள்ளே வெளியே வந்தாச்சுன்னா உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து ஒரு த ஒரு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. இவ்வளோ பெரிய ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு ஆரோக்கியமாக நடந்த இந்த தேர்தலில் அங்கே ஆரோ அங்கே பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியினுடைய முகவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அதுக்கு தேவையான பணத்தையும் கூட நாங்கள் அந்தந்த கட்சியிலிருந்து கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இது வரைக்கும் அவங்களுக்கு அடிப்படையான வசதிகள் எதுவும் செய்து கொடுக்காதனால அதையே வந்து இன்னைக்கு போய் நான் நேரில் உள்ளே போய் பார்த்துட்டு வந்து தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாக பார்த்துட்டு இன்னைக்கு வந்து உங்களுடைய மீடியானுடைய சகோதரர்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். இது சம்மந்தமாக அதிகாரிகிட்ட பேசும்போது உடனடியாக தங்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு டாய்லெட் வசதி ஒன்று பண்ணியிருக்காங்க, இன்னொன்று வேணும்னு சொல்லியிருக்கோம். உணவு ஏற்பாடு இன்று சிரமமா இருக்கு, நாளையிலிருந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். அதை பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இன்று நாளை முதல் எல்லா தேவையான வசதிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அதிகாரிகள் தான் இதுக்கு பொறுப்பெடுத்து அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதாவது தேவைகள் ஏற்பட்டு அவங்களுக்கு தேவையில்லாமல் உடல்நல குறைவு ஏற்பட்டதுன்னா அதிகாரிகள் தான் அதுக்கு பொறுப்பாகணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம்.
சார், இப்போ யார்?